சென்னையில் புகை காரணமாக பத்து விமானங்கள் தாமதமாகியுள்ளது. இது குறித்து நமது செய்தியாளர் தயானந்தனிடம் தகவல்களை கேட்கலாம். தயானந்தன், விமானங்கள் தாமதமாக குறித்த தகவல்கள் குறித்து விரிவா பதிவு செய்யுங்க.
இன்று தமிழகம் முழுவதும் போகி பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இது முக்கியமாக சென்னையில் பல்வேறு இடங்களில் அதிகாலை முதலே மக்கள் தங்களுடைய பழைய பொருட்களை எரித்து போகியை சிறப்பாக கொண்டாடி வருகின்றார்கள். இதன் காரணமாக அதிக பனி இருப்பதன் காரணமாகவும் அதிக புகைமூட்டம் ஏற்பட்டிருக்கிறது. அதாவது சென்னை விமான நிலையம் அருகில் ஏற்பட்டிருக்கிற புகைமூட்டம் காரணமாக வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய ஐந்து விமானங்களும் மற்றும் உள்நாடுகளுக்குள் செல்லக்கூடிய பத்துக்கும் மேற்பட்ட விமானங்களும் தற்போது இட அதாவது செல்லக்கூடிய நேரம் மாற்றப்பட்டிருக்கிறது. அதன் அதன் தகுந்தபடி பயணிகள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கிக் கொள்ளுமாறும் விமான நிலைய தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முக்கியமாக வெளிநாடுகளுக்கு செல்லும் சார்ஜா, சிங்கப்பூருக்கு செல்லும் விமானம், கொழும்பு, கோலாலம்பூர், துபாய் உள்ளிட்ட வெளிநாடுகளுக்கு செல்லும் விமானங்கள் தங்களுடைய நேரங்களை ஒரு மணி நேரம், இரண்டு மணி நேரம் என சரிசமாதியாக அவர்கள் பிரித்து வைத்திருக்கிறார்கள். தங்களுடைய அது மட்டும் இல்லாமல் உள்நாட்டிற்கு செல்லும் கோவா, கேலிக்கட், திருச்சி, மும்பை, பெங்களூர் உள்ளிட்ட பல்வேறு வெளியூர்களுக்கு செல்லும் விமானங்களும் தற்போது நேரம் மாற்றியமைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு தகுந்த தகுந்தாற்போல் பயணிகள் அந்த நேர குறிப்பிட்ட நேரத்திற்கு வருமாறும் விமான நிலைய தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது அதிக புகை காரணமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாகவும் விமான நிலைய தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது சென்னை முழுவதுமே முப்பத்தைந்து குழுக்கள் அமைத்து மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சார்பில் விழிப்புணர்வு சோதனை நடத்தப்பட்டிருக்கும் நிலையில் தற்போது அதிக புகை காரணமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாக எடுக்கப்பட்டிருப்பதாக விமான நிலைய தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் சென்னையில் எவ்வளவு புகைகள் பதிவாகி இருக்கிறது, புகை மாசு எவ்வளவு இருக்கிறது, காற்று மாசு எவ்வளவு ஏற்பட்டிருக்கிறது என்பது குறித்த விரிவான தகவல்கள் மாலை மாசு கட்டுப்பாடு வாரியம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது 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 இதன் பின்னர் தான் காற்று மாசு எவ்வளவு ஏற்பட்டிருக்கிறது என்பது குறித்த தகவல் தெரிய வரும். ராஜஸ்ரீ.